இல்லை, அதான் உங்களுக்கு தெரியும். அந்த கணேசபுரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கல்நார் ஓடு போட்ட வீடுகள் இருக்கிற ஒரு சின்ன குடிசை பகுதி. அதில் வந்து சின்ன சாலையே ஒரு 4 அடி 5 அடி அகலத்துக்கான ஒரு சாலை. அங்கே வந்து வேறு பெரிய ட்ரெயின் கட்டுறதுக்கும் வசதி இல்லை, வழி இல்லை. இந்த ட்ரெயின் கட்டினாலும் வேறு அதை எதிரில் இருக்கிற சேமியர்ஸ் சாலைக்கோ மூப்பனார் பாலத்தை தாண்டி எதிரில் இருக்கிற ரோடுக்கோ போய் அதை கட் பண்ணி போனாலும் அந்த லெவல் பர்மிட் பண்ணாதுங்கிறதால மோட்டரை வச்சு அப்பப்போ இறைச்சிடுறாங்க. இப்போ அந்த போட் கிளப்புகளோட பார்த்தீங்கன்னா அந்த மழைக்கு வந்து எப்போ எல்லா மழைக்கும் தண்ணி நிற்கும். இந்த கடந்த மாதம் இந்த ஒரு வாரம் பெய்த மழையில் அந்த தண்ணி நிற்கலை. அது காரணம் அங்கே ட்ரெயினும் கட்டியிருக்கிறாங்க, ஒரு 100 HP மோட்டரையும் தயார் நிலையில் வச்சிருக்கிறாங்க.
இல்ல, தொடர்ந்து நம்ம
என்னம்மா? இல்லை, சேமிய சாலையில் நிற்கிறது இல்லை. அதாவது மழை வரும்போது ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு தண்ணி நிற்கலைன்னா அதுக்கு பேர் மழையே இல்லை.
இல்ல, தொடர்ந்து நம்ம இவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கோம். ஆனாலும் எதிர்கட்சிகள் சின்னதா ஒரு மழை பெஞ்சாலும் தண்ணி அங்க நிக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
அதாவது குற்றச்சாட்டு சொல்லணுங்கிறதுக்காக சொல்றது தானே தவிர, மழை வந்து இந்த ஓரிரு மணி நேரங்களிலேயே இப்போ இங்கே பேசின கவுன்சிலர்ஸ்லாம் கூட பேசினாங்க. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி கவுன்சிலர் பேசுனதை கேட்டீங்க, காங்கிரஸ் கட்சியின் கவுன்சிலர் பேசுனதை கேட்டீங்க, திமுக கவுன்சிலர் பேசுனதை விட்டுருங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசுனது எவ்வளோ நிறைவாக பேசியிருக்கிறாங்க. அப்போ பணிகள் எந்த அளவுக்கு நிறைவாக நடந்திருக்குங்கிறத இதுல இருந்தே தெரிஞ்சுக்க முடியும்.
சார், காலையில மதுரை ராஜாஜி மருத்துவமனையில நீங்க ஆய்வு மேற்கொண்டீங்க. 3 அமைச்சர்களும் நடந்து வரும்போது முன்னாடி ஒருத்தர் வந்து வாட்டர் பாட்டில பெனாயில் வச்சு தெளிச்சுட்டு போனாரு. அந்த வீடியோ ஒன்று சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அது என்ன காரணம்? இது எதுக்காக அப்படி பண்ணாங்க சார்?
இல்லை, நான் கவனிக்க
நீங்க ஆய்வு மேற்கொண்டு செய்தியாளர் சந்திப்புக்கு வரக்குள்ள முன்னாடி ஒருத்தர் வாட்டர் பாட்டில பெனாயில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் சுவர் மேலையும் தரையிலையும் தெளிச்சுட்டு வராரு.
எங்க மேல இருக்கிற அக்கறையில் இருக்கும்.
அந்த வீடியோ காலையில இருந்து ட்ரெண்ட் ஆயிட்டு வருது.
இல்லை, எங்க மேல இருக்கிற அக்கறையில பண்ணியிருப்பாரு.
சார், அறிவு திருவிழா வந்து அவதூறு திருவிழாவா மாறி இருக்கு Vijay சொல்லியிருக்காரு.
இல்லை, அதான் உங்களுக்கு தெரியும். அந்த கணேசபுரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கல்நார் ஓடு போட்ட வீடுகள் இருக்கிற ஒரு சின்ன குடிசை பகுதி. அதில் வந்து சின்ன சாலையே ஒரு 4 அடி 5 அடி அகலத்துக்கான ஒரு சாலை. அங்கே வந்து வேற பெரிய ட்ரெயின் கட்டுறதுக்கும் வசதி இல்லை, வழி இல்லை. இந்த ட்ரெயின் கட்டினாலும் வேற அதை எதிரில் இருக்கிற சேமியர்ஸ் சாலைக்கோ மூப்பனார் பாலத்தை தாண்டி எதிரில் இருக்கிற ரோடுக்கோ போய் அதை கட் பண்ணி போனாலும் அந்த லெவல் பர்மிட் பண்ணாதுங்கிறதால மோட்டரை வச்சு அப்பப்போ இறைச்சிடுறாங்க. இப்போ அந்த போட் கிளப்புகளோட பார்த்தீங்கன்னா அந்த மழைக்கு வந்து எப்போ எல்லா மழைக்கும் தண்ணி நிற்கும். இந்த கடந்த மாதம் இந்த ஒரு வாரம் பெய்த மழையில் அந்த தண்ணி நிற்கலை. அது காரணம் அங்கே ட்ரெயினும் கட்டியிருக்கிறாங்க, ஒரு 100 HP மோட்டரையும் தயார் நிலையில் வச்சிருக்கிறாங்க.
இல்ல, தொடர்ந்து நம்ம ஒரு சில பகுதியில தண்ணி இருக்கு.
என்னம்மா?
தேநீர் சாலையிலும் தண்ணி இருக்கு.
இல்லை, சேமிய சாலையில் நிற்கிறது இல்லை. அதாவது மழை வரும்போது ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு தண்ணி நிற்கலைன்னா அதுக்கு பேர் மழையே இல்லை.
இல்ல, தொடர்ந்து நம்ம இவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கோம், ஆனாலும் எதிர்கட்சிகள் சின்னதா ஒரு மழை பெஞ்சாலும் தண்ணி அங்க நிக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
அதாவது குற்றச்சாட்டு சொல்லணுங்கிறதுக்காக சொல்றது தானே தவிர, மழை வந்து இந்த ஓரிரு மணி நேரங்களிலேயே இப்போ இங்கே பேசின கவுன்சிலர்ஸ் எல்லாம் கூட பேசினாங்க. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி கவுன்சிலர் பேசுனதை கேட்டீங்க, காங்கிரஸ் கட்சியின் கவுன்சிலர் பேசுனதை கேட்டீங்க, திமுக கவுன்சிலர் பேசுனதை விட்டுருங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசுனது எவ்வளோ நிறைவாக பேசியிருக்கிறாங்க. அப்போ பணிகள் எந்த அளவுக்கு நிறைவாக நடந்திருக்குங்கிறத இதுல இருந்தே தெரிஞ்சுக்க முடியும்.
சார், காலையில மதுரை ராஜாஜி மருத்துவமனையில நீங்க ஆய்வு மேற்கொண்டீங்க. 3 அமைச்சர்களும் நடந்து வரும்போது முன்னாடி ஒருத்தர் வந்து வாட்டர் பாட்டில பெனாயில் வச்சு தெளிச்சுட்டு போனாரு. அந்த வீடியோ ஒன்று சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அது என்ன காரணம்? இது எதுக்காக அப்படி பண்ணாங்க சார்?
இல்லை, நான் கவனிக்க
நீங்க ஆய்வு மேற்கொண்டு செய்தியாளர் சந்திப்புக்கு வரக்குள்ள முன்னாடி ஒருத்தர் வாட்டர் பாட்டில பெனாயில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் சுவர் மேலையும் தரையிலையும் தெளிச்சுட்டு வராரு.
எங்க மேல இருக்கிற அக்கறையில் இருக்கும்.
அந்த வீடியோ காலையில இருந்து ட்ரெண்ட் ஆயிட்டு வருது.
இல்லை, எங்க மேல இருக்கிற அக்கறையில பண்ணியிருப்பாரு.
சார், அறிவு திருவிழா வந்து அவதூறு திருவிழாவா மாறி இருக்கு Vijay சொல்லியிருக்காரு.